ஒரு மாசம்.
அதுதான் எக்ஸ்பயர்.
அது எக்ஸ்பயர் எத்தனை மாசம் ஆகுது?
இருபத்தி மூணு நாள் ஆயிடுச்சு.
எத்தனை நாள் ஆச்சு?
இருபத்தி மூணு நாள்.
எக்ஸ்பயர் ஆன ஒரு மருந்து எதுக்கு நீங்க கொடுத்தீங்க?
கவனிக்காம
எப்படி கவனிக்காம கொடுக்கலாம்? எப்படி கவனிக்காம கொடுக்கலாம்? எப்படி கொடுக்கலாம்னு நான் கேட்டேன். டாக்டர் தானே நீங்கள்? டாக்டர் தானே நீங்கள்? ஹாஸ்பிட்டல் தானே நடத்திட்டு இருக்கிறீங்க?
ஃபார்மசிக்கும் அவங்க
ஆ?
ஃபார்மசிக்கும்
இல்லை, ஹாஸ்பிட்டல் தானே நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து வந்த பேஷண்ட் வந்து ஒருமையில் பேசுவீங்க. ஆ, சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் ஒருமையில் பதில் சொல்லுவீங்க. மருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு மாதம் எக்ஸ்பைரி ஆன ஒரு மருந்து கொடுத்துட்டு இந்த தெனாவட்டா பேசுறது, ஒருமையில் பேசுறது, இதெல்லாம் வரோம் போகிறோம் யாரோ வருவான் இங்கேருந்து, புரியுதுங்களா? அவங்கள்ட்ட போய் காட்டணும். லோக்கலில் இருக்கவங்க யார்ட்டையும் காட்டக்கூடாது, புரியுதா? இந்த வேலையெல்லாம். ஆ, மருந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னு தெரியுது உங்களுக்கு, பார்க்காம கொடுத்துட்டேன் கவனிக்காமல் கொடுத்துட்டேன்னு என்ன கதை இதெல்லாம்? ஆ, கள்ளக்குறிச்சி
பார்க்காம கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு உயிர் போயிடுச்சுன்னா உங்களால வர வைக்க முடியுமா?
அப்புறம் எதுக்கு அதை மறைச்சி வைக்கிறீங்க மேடம்? நீங்கள் தான் எல்லாம் கரெக்டாக பேசுறீங்களா, அப்படியே அதை மறைச்சி வைக்கிறீங்க மருந்து? ஆ, அப்புறம் பின்னாடி எடுத்து வைக்கிறீங்க. மருந்து காட்டுங்க. நான் மருந்து தானே கேட்டேன்.
என் பிள்ளைக்கு இருமலே இல்லை.
எக்ஸ்பயர் ஆன மருந்து கொடுத்தீங்களா இல்லையா? எக்ஸ்பயர் ஆன மருந்து கொடுத்தீங்களா இல்லையா? எக்ஸ்பயரி ஆன மருந்து கொடுத்துட்டீங்க, அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கு?
பாருக்கோங்க, பாத்துக்கோங்க. நான் அதனால கொடுக்கவே இல்லை சார்.
உங்களுக்கு நான் பாடம் காட்டுறேன் நாளைக்கு காலைல, சரிங்களா? உங்களுக்கு நான் பாடம் காட்டுறேன். எக்ஸ்பயர் ஆன மருந்து கொடுத்ததுக்கும் என்னென்ன நீங்கள் பேசின பேச்சுக்கும் நாளைக்கு உங்களுக்கு பாடம் காட்டுறேன். எது அப்போ நீங்கள் கொடுத்தது தப்பு இல்லை, போடா போட்டு சாவடிச்சிருக்கணுன்றீங்களா?
இந்த மருந்து?
இல்ல ப்ரோ, என் பிள்ளைக்கு
இல்லை இல்லை, இருமா இருமா இருங்க, அவங்க பதில் சொல்லட்டுமா? இருங்க இருங்க.
இரு, இரு, ஒரே நிமிஷம். இல்ல இல்ல ப்ரோ, என் பிள்ளைக்கு இருமல் இல்ல. அந்த மருந்து ஏன்
இருமா இருமா இருமா. சொல்லுங்க மேடம், சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
என்ன இது? நீ வீடியோ
ஆமா, நீங்க எக்ஸ்பைரி ஆன மருந்து கொடுத்துருக்கீங்க, பில்லு போட்டிருக்கோம், பில்லு வாங்க பணம் கொடுத்தாச்சு, நான் அதை வாங்கியாச்சு.
பேசுடா.
நீங்க நீங்க அந்த பில்லு இது மட்டும் கொடுங்க, மருந்து மட்டும் கொடுங்க மேடம். நீங்க அது கொடுங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது நான் வந்து நானும் எஸ்ஐ கிட்ட நான்
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க மேடம். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. நீங்க பேசுங்க, யார்கிட்ட வேணா பேசுங்க மேடம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் வெளிலலாம் போக முடியாது. இங்க பாருங்க, அந்த எக்ஸ்பயர் ஆன மருந்து கொடுங்க.
சொல்றீங்க?
என்னையா நீங்க வெளில போக சொல்றீங்க?
என்ன பார்த்தா பாப்பா
இந்த அந்த மருந்து மட்டும் கொடுங்க மேடம்.
சொல்றீங்க அப்புறம்?
அந்த மருந்து கொடுங்க. அப்படியே வாங்கி வச்சிட்டீங்க, பணம் தானே கொடுத்தானே வாங்கியிருக்கோம். பணம் கொடுத்தோம்ல, பில் பே பண்ணிருக்கீங்களா? பெய்டுன்னு பில்லு வந்து கொடுத்துருக்கீங்களா? ஏன் மருந்து கொடுக்குறது ஏன் பிடுங்கி வச்சிருக்கீங்க?
இதான் வாட்ஸ்அப்ல வச்சிருக்கேன்ல.
எதுக்கு வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்களா?
அவங்க
என்ன பேசுறீங்க? வச்சிருக்கேன்னு கேக்குறீங்க.
மரியாதை கொடுத்து பேசுறோம் உங்களுக்கு. உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறோம் நாங்க. நீங்க வாட்ஸ்அப்ல வச்சிருக்கீங்கன்னா நான் மாடம் வச்சுட்டு வந்திருக்கேனா நீங்க?
படிச்சிருக்கவங்க
மேடம் அந்த மருந்து கொடுங்க மேடம்.
வாங்க வாங்க வாங்க.
மேடம் அந்த மருந்து கொடுங்க.
சார் நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க.
வெளில வெயிட் பண்ண முடியாது, மருந்து கொடுங்க.
ஏன் மருந்து தர மாட்டீங்க? இல்ல ஏன் மருந்து தர மாட்டீங்க?
மருந்து கொடுங்க.
புரிய பில்லு பே பண்றீங்களா?
பண்ணிருக்கோம் நாங்க.
ஏன் மருந்து தர வேணாம்னு சொன்னாங்க.
அவங்க வேணான்னு சொன்னாங்க.
இப்ப வேணும் தான் நான் சொல்றேன், கொடுங்க.
உங்க இஷ்டத்துக்கு மாறி மாறி
என்ன உன் இஷ்டத்துக்கு?
ஏன் உங்க இஷ்டத்துக்கு?
ஒண்ணும் இல்ல, தர வேணாம். வீடு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம்
இல்ல, இல்ல.
பில்லு பே பண்ணியாச்சு.
ஏன் மருந்து? பில்லு pay பண்ணியாச்சு.
மருந்து மருந்து நாங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம்.
ஆமா.
பெய்டு பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதை ஏன் பிடுங்கி வச்சிருக்கீங்க?
கொடுத்தீங்க, அது கொடுக்க மாட்டீங்க.
அதையும் வச்சுட்டு போயிடுங்க.
இந்தம்மா.
அதனால இதை தந்துட்டாங்க.
சார் சொல்லுங்க சார்.
அது எக்ஸ்பயர் ஆகலை.
இல்லண்ணா, இதுவும் வேணாம்னு தான் கொடுத்தோம். அப்புறம் ஏன் அவங்க அது மட்டும் தர
அதுதான்
ஆமா
மாட்டாங்க?
தருவாங்க தருவாங்க, இருமா இருமா.
அதுதான் எக்ஸ்பைரி டேட் இருக்கு, அதனால எக்ஸ்பைரி டேட் கொடுத்துட்டாங்க இதை.
தருவாங்க. சரி, நீங்கள் நீங்கள் மருந்து தர மாட்டீங்க அப்படி தானே?
சரி, செட்டியார் பேசியா அது இப்படிதான் இருக்கு அப்படின்றாரு.
எக்ஸ்பைரி ஆன மருந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்க. ஏய் இருடா கொஞ்ச நேரம். எக்ஸ்பைரி ஆன மருந்து
சரி சரி.
இருங்க.
எக்ஸ்பைரி ஆன மருந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க.
ம் ம் ம்.
அஜய் கே சார்கிட்ட பேசுங்க.
ஆ, நீங்கள் போய் சீக்கிரம் பேசுங்க சார்.
எல்லா சர்ட்டையும் பேசுங்க, முடிஞ்சதை
சுப்பிரமணியன்
மேடம்
பண்ணுங்க எல்லா சர்ட்டையும்.
பேசு.
மேடம் மேடம், இப்போது எக்ஸ்பைரி ஆன மருந்தை வாங்கி வச்சுக்கிட்டீங்க, அதை நீங்கள் தரமாட்டேன்றீங்க, அவ்வளோதானே? தரமாட்டீங்க, நீங்களே வச்சுக்கிறீங்களா? ஏன் மேடம்?
ஆமாம் sir.
Okay sir, madam thank you. நீங்களே வச்சுக்கோங்க.